வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கால பைரவரை எப்படி வணங்கணும் அப்படின்னும், அதோட இந்த பைரவரோட பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய ஸ்தலம் எது அப்படின்றதையும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை நீங்கள் முத தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சிவபெருமானோட வடிவங்களில் பைரவர் வடிவமும் ஒன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி திதியானது பைரவருக்கு மிகவும் உகந்த நாளாகும். அதில் கார்த்திகை மாதம் தேய்பிறையில் வரும் அஷ்டமிக்கு கால பைரவாஷ்டமி அப்படின்னு பேர். பிரம்மதேவருக்கு முதல்ல 5 தலைகள் இருந்ததால் அதிக கர்வம் கொண்டதை அடுத்து அவருடைய கர்வத்தை அடக்க சிவபெருமானே கால பைரவராய் மாறி பிரம்மாவின் 5 தலைகளில் ஒரு தலையை வெட்டினார். அதனால் கால பைரவருக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க காசிக்கு சென்று கங்கையில் நீராடி தவம் செய்த போது தோஷம் நீங்கியது. இதனால் காலபைரவர் காசியிலேயே இருக்க முடிவெடுத்தார். அதனால்தான் எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் காசிக்கு சென்றால் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கையில ஏற்படும் தடைகள் மற்றும் கஷ்டங்களை தீர்க்கும் சக்தி வாய்ந்த கடவுளாக காலபைரவர் இருக்காரு. பைரவரை வழிபட்டால் நிச்சயம் உடனே பலன்கள் கிடைக்கும். காலம் காலமாக உள்ள இந்த உண்மையை சமீப காலமாகத்தான் மக்கள் முழுமையாக உணர்ந்து கொள்ள தொடங்கியுள்ளனர். பைரவா என்று மனதுக்குள் நினைத்த பாத்திரத்தில் அவர் நம் முன் வந்து நிற்பார். அவருக்கு நாம் பூஜை செய்தாலும் சரி, செய்யாவிட்டாலும் சரி, கஷ்டமான நேரங்களில் நம் மனதை ஒருமுகப்படுத்தி நினைத்தாலே போதும், பைரவர் ஓடோடி வந்து உதவுவார். நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேற வேண்டுமானால் விளக்கினை காலபைரவர் சந்நிதியில் ஏற்றி பைரவரை 18 சுற்றுகள் சுற்றி வர வேண்டும். இந்த வழிமுறையை 12 ஞாயிற்றுக்கிழமை 3 தேய்பிறை அஷ்டமி தினங்களில் கடைபிடிச்சா நீங்கள் நினைச்ச காரியம் விரைவில் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் இல்லாத கணவன் மனைவியர் 6 தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு சிகப்பு அரளியால் பைரவ சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தால் விரைவில் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். பைரவர் முன்னால் மிளகை சிறு துணியில் சிறு மூட்டையாக கட்டி அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்தால் இழந்த பொருளும் சொத்துக்களும் திரும்ப கிடைக்கும். பைரவ காயத்ரியை கூறுவதால் வாழ்வில் சகல துன்பங்களும் விலகி போகும். பைரவ காயத்ரி மந்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்வானாத் பஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரசோதயாத். அடுத்ததா பைரவரோட பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய ஸ்தலம் எதுன்றதை நாம இப்போ பார்க்க போகிறோம். சிவனுடைய மூர்த்தங்களில் ஒன்றாக கருதப்படுற பைரவர் வலிமை மிக்க ஞானமூர்த்தியாக அவதரித்த போது உலகை காக்கும் பொறுப்பை அவரிடம் சிவபெருமான் அளித்தார். உயிர்களுக்கும் உயிர்களின் உடைமைகளுக்கும் பாதுகாவலாக இருப்பதுடன் 8 திசைகளிலும் அஷ்ட பைரவராக நின்று பாதுகாத்து வருகிறார். அசுரர்களால் உலகம் துன்பம் அடையும் போதெல்லாம் சிவபெருமான் தனது அம்சமாக பைரவரை தோற்றுவித்து அசுரர்களை வென்று உயிர்களுக்கு அமைதியளித்தார் என்று பைரவர் புராணம் கூறுது. பைரவருக்கு க்ஷேத்திரபாலகமூர்த்தி அப்படின்னு ஒரு பேரும் கூறப்படுறாங்க. க்ஷேத்திரம் அப்படின்னா பூமி, பாலகர் என்றால் காப்பவர்னு அர்த்தம். உலகுக்கு ஊழி காலத்துல நேர்ந்த துயரத்தை நீக்கி காத்தருளியதால் பைரவருக்கு க்ஷேத்திர பாலகமூர்த்தி அப்படின்னு பெயர் ஏற்பட்டதாக கூறப்படுது. இவ்வாறு உலகையே காத்தருளிய பைரவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டதை அடுத்து அது எங்க விலகியது, அது எங்கே இருக்கு, அதிசயம், அதன் சிறப்பு என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். ஒரு முறை ஊழிக்காலம் ஏற்பட்ட போது பேய் மழை பெய்து உலகையே மூழ்கடித்தது. அந்த வெள்ளப்பெருக்கில் பூலோகத்தின் ஒரு பகுதி மட்டும் இறையருளால் நீரில் மூழ்காமல் திட்டாக நின்றது. அந்த தலமே தென்குடி திட்டை என்ற திட்டை தலமாகும். தஞ்சாவூர்லேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தென்குடி திட்டை என்கிற இத்தலத்தை திட்டை என்று அழைப்பாங்க. திட்டை என்றால் மேடு என்று அப்படின்னு பொருள். தஞ்சாவூரிலிருந்து மெலட்டூர் திருக்கருகாவூர் செல்லும் பேருந்துகள் அனைத்தும் திட்டை வழியாக தான் செல்வாங்க. இங்கே இருக்கிற மூலவர் வசிஷ்டேஸ்வரர் விமானத்தில் சந்திர காந்தக்கல் வைத்து கட்டப்பட்டுள்ளது. இறைவனுக்கு மேலே உள்ள சந்திர காந்தக்கல் காற்றிலிருந்து ஈரப்பதத்தை ஈர்த்து ஒரு நாழிகைக்கு ஒரு சொட்டாக இறைவனுக்கு நித்யாபிஷேகம் செய்கிறாங்க. இவ்வாறு 24 நிமிடங்களுக்கு ஒரு முறை இறைவன் மீது ஒரு சொட்டு நீர் விழுவதை இன்றும் காணலாம். உலகில் வேறு எந்த ஒரு சிவன் கோவிலிலும் இது போன்ற அற்புதத்தையும் காண முடியாது. அதுபோல இந்த கோவிலில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இடையே எங்கும் இல்லாத சிறப்பாக குரு பகவான் என்ற நிலையில் அருள் பாலித்து வருகிறார். ஒரு முறை பைரவருக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தால பைரவர் பல்வேறு ஸ்தலங்களுக்கும் சென்று இறைவனை வழிபட்டும் அவரது தோஷம் நீங்கலை. அதையடுத்து திட்டைக்கு வந்து வசிஷ்டேஸ்வரரை சுமார் ஒரு மண்டல கால அளவான, அதாவது 48 நாட்கள் வரை வழிபட்டு வந்தார். வசிஷ்டேஸ்வரர் பைரவர் முன் தோன்றி உன் தோஷம் முடிந்து விட்டது என்றும் நீ திட்டை திருத்தலத்தின் கால பைரவனாக எழுந்தருளி சனிக்கும் குருவாக வீற்றிருந்து உன்னை வழிபடுவோருக்கு அருள் செய்வாய் அப்படின்னு கூறினார். அன்றிலிருந்து இந்த தலம் பைரவ ஸ்தலமாக விளங்குது. திறமை அனுபவம் இருந்தும் எதிர்ப்புகள் சூழ்ச்சிகள் காரணமாக பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்க பெறாதவர்கள் தென்குடி திட்டைக்கு வருகை புரிந்து சிவபெருமானிடமும் குரு பகவானிடமும் வேண்டிக் கொள்ள வேண்டும். அதனால் நினைத்தபடி பதவி ஊதிய உயர்வு பெற்று அமோகமாக வாழலாம். மேலும் இழந்த பதவியை பெறலாம். சிறு வயது முதலே எப்போதும் ஏதேனும் ஒரு நோயால் அவதிப்படுபவர்கள் இக்கோவிலில் சிவபெருமானையும் தேவியையும் வஸ்திரம் சாற்றி வழிபட நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழலாம். தென்குடி திட்டைக்கு வந்து வணங்குபவர்களுக்கு யம பயம் விலகி நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமாக வாழ்வர் என்பது ஐதீகம். நன்றி.